மாஞ்சோலை மக்களின் பிரச்சனை அனைவருக்கும் தெரியும். இதே மாஞ்சோலை நடந்த பிரச்சனை மட்டும் ஒரிசா, மகாராஷ்டிரா, பீகார் போன்ற மாநிலங்களில் நடந்து இருந்தால் தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள், ஊடகங்கள் அதே ஏதோ தமிழ்நாட்டில் நடந்தது போல போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் என்று பெரிதாக மாற்றியிருப்பார்கள். ஆனால் மாஞ்சோலை தமிழ்நாட்டில் இருப்பதால் இங்கே உள்ள அரசியல் கட்சிகள் தலைவர்கள் அனைவரும் மாஞ்சோலை ஏதோ வெளிமாநிலத்தில் இருப்பது போல மௌனமாக இருக்கிறார்கள். ஒருவர் மட்டும்தான் அந்த மக்களுக்கு ஐயனாராக இருந்து காவல் காக்கிறார். இப்பொழுது ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி முதல்வர் ஸ்டாலின் உத்தரவின்படி மாஞ்சோலை மக்கள் அங்கே இருந்து வெளியே போக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதே எதிர்த்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வழக்கு தொடர்ந்தார். மாஞ்சோலை மக்களுக்கு நடந்த மனித உரிமை மீறல்கள் பற்றியும் மாஞ்சோலை மக்கள் அங்கேதான் இருக்க வேண்டும் என்று 6000 பக்கங்கள் கொண்ட நகலை தாக்கல் செய்தார். இதை அனைத்தையும் உணர்ந்த நீதிமன்றம் மாஞ்சோலை மக்களை வெளியே அனுப்பக்கூடாது என்றும் அங்கே நடந்த மனித உரிமை மீறல்கள் பற்றியும் மக்களை ஏமாற்றி கையொப்பம் வாங்கியது பற்றியும் மாஞ்சோலை மக்களிடம் ஆய்வு செய்ய தேசிய மனித உரிமைகள் ஆணையத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதே தொடர்ந்து தேசிய மனித உரிமைகள் ஆய்வு செய்தது. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிர்வாகிகளுடன் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அனைத்து மக்களிடமும் சென்று அவர்களின் பிரச்சனையை அனைத்தையும் தேசிய மனித உரிமைகள் ஆணைய நிர்வாகிகளிடம் நேரடியாக காட்டினார். இதே தொடர்ந்து தேசிய மனித உரிமைகள் ஆணையம் 1125 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை சமர்ப்பித்தது. மாஞ்சோலை தேயிலை தோட்டம் தொழிலாளிகள் அனைவரும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள், அதனால்தான் கிருஷ்ணசாமி போராடுகிறார் என்று சொல்லலாம். ஆனால் உண்மை அது அல்ல. மாஞ்சோலையில் அனைத்து சாதியினரும் உள்ளனர். அனைத்து மக்களுக்காகவும் போராடும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை சாதி தலைவர் என்று இங்கு முத்திரை குத்துறாங்க. இதுதான் திராவிட சூழ்ச்சி. தமிழ்நாடு அரசு மற்றும் மத்திய அரசு இரண்டையும் எதிர்த்து மக்களுக்காக போராடுகிறார். இவர்கள் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை சாதி தலைவர் என்று சொன்னாலும் மாஞ்சோலை இருக்கும் அனைத்து மக்களுக்கும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள்தான் அய்யனார் சாமி. இன்றும் தனி மனிதனாக மாஞ்சோலை மலையையும் மக்களையும் காத்து நிற்கிறார்.